الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: وشاب نشأ في عبادة الله تعالى، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், உத்தம தோழர்கள், குறிப்பாக நம் எல்லோர்களின் மீதும் நின்று நிலவட்டுமாக. வாழும் காலங்களில் நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் குன்றா நலத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து மரணிக்கும் நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று திருக்கலிமா சொல்லி மரணமாகக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர், குடும்பத்தார், மனைவி, மக்கள் அத்துணை பேர்களுக்கும் தந்தருள்வானாக. ஹஜ்ஜையும் நபியினுடைய ஜியாராவையும் புனித தலமான மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கல்லூரினுடைய கண்ணியத்திற்குரிய உஸ்தாதுமார்களே, இந்த முத்தாய்ப்பான நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தி தரக்கூடிய கண்ணியத்திற்குரிய உஸ்தாத் அவர்களே, இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய போன முடிஞ்ச ஹஜ்ஜி பெருநா நான் பள்ளியில் குளிச்சுட்டு தொழுகைக்காக வேண்டி தயாராகி வரேன். அப்படி வரக்கூடிய நேரத்தில் ஒரு பத்தாம் வகுப்பு அல்லது ப பதினொன்றாம் வகுப்பு படிக்க படிக்கக்கூடிய ஒரு மாணவர், அவரும் நல்லா குளிச்சுட்டு டிப்டாப்பாக கழுத்தில் ஒரு சங்கிலி, கையில் நம்ம கையில் ஒரு சங்கிலிலாம் போட்டுட்டு வந்தார். கனகமன் அப்படி கமகமன் ம அப்படி மணந்துச்சு. நான் கிட்ட கூப்பிட்டேன், எங்க வாடா கொஞ்சம் ஊருடா, கொஞ்சம் ஊது அப்படின்னு சொன்னேன். அவன் சொன்ன பதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஹசரத்து, ஆல்ரெடி எங்கள் வாப்பட்ட ஊதிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னான்.
பெருநாள் தொழுகைக்கு வரக்கூடிய நேரத்தில் பத்து பத்தாம் வகுப்பு அல்லது பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவர் அத்தரு தேய்ச்சிட்டு வரணும், நறுமணம் பூசிட்டு வரணும், பள்ளிக்கு வராரு. எப்படி வராருன்னு சொல்லிட்டுனா முழுக்க முழுக்க சிகரெட்டை குடிச்சிட்டு வராரு. எனக்கு ரொம்ப ஆத்திரமாயிருச்சு. அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொன்னேன், தொழுகனா முடிஞ்சு அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொன்னேன், உங்கள் பையனுடைய நிலைமை தெரியுமா உங்களுக்கு, என்ன செய்யலாம் தெரியுமா உங்களுக்கு, எப்படி இருக்கிறான் தெரியுமான்னு கேட்டேன். என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பள்ளிக்கு வந்தான், பெருநாளுக்கு வந்தான், தொழுவரக்கூடிய நேரத்தில் சிகரெட்டு குடிச்சிட்டு வரான், உங்களுக்கு தெரியுமா, கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னேன்.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சிகரெட் தான் குடிச்சானா சந்தோஷம், வேற ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இப்போ.
இல்லை, அடுத்து அடுத்து நான் தரக்கூடிய தகவல் தான் மிகவும் மோசமானது.
அல்லாஹ் அக்பர்.
அந்த அம்மாவை கூட சொன்னேன், சிகரெட் குடிச்சிட்டு வரான், கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு. அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? அசரத்து என் பிள்ளைக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க, தினம் நைட்டு ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த புதரில் போய் கிடக்குறானோல்.
அதான் ஆபத்து, பிரச்சனை அங்கதான் இருக்கு.
எல்லாத்துக்கும் தெரியுது இவன் மிஸ்யூஸ் பண்ணுறான், தப்பு பண்ணுறான் தெரியுது, போதை பொருள் அவன் சாப்பிட்றான்னு எங்களுக்கு தெரியுது. அவன் வாப்பா என்ன சொல்றா தெரியுமா? இதுக்கு மேலே அவனுக்கு கண்டிக்க முடியாது, இதுக்கு மேலே நான் கண்டிச்சேன்னு சொன்னால் அவனை கொன்னுட்டு நான் உள்ளே தான் போகணும். கண்ணியம் நிறைந்தவர்களே, இதற்கு மேலாக ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை, மனதிற்கு கவலையான ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்கின்றேன். அந்த மாணவர் யார் தெரியுமா? சனது கொடுக்கக்கூடிய அளவிற்கு நிகரான மதரசாவில் படிக்கக்கூடிய மாணவர். இங்கே செய்தி என்ன தெரியுமா? மதரசாக்களில் கல்வியை விட தற்போதைய தேவை அதபும் அஹ்லாக்கும் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற மோசமான சூழலில் இருந்து நம்முடைய இளைய சமுதாயத்தை பாதுகாப்பானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த உம்மத்தில் அவர்கள் உருவாக்கினார்கள்? நீங்கள் கொஞ்சம் வரலாற்றை புரட்டி பாருங்கள், இளைஞர்களை பற்றி கொஞ்சம் நீங்கள் படித்து பாருங்கள். புரட்டிய வரலா வரலாறுகள் எல்லாம் அனைத்தும் இளைஞர்கள், எல்லா இடங்களிலும் இளைஞர்கள். வணக்க வழிபாடுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களை முன்னிறுத்தினார்கள். அரசியலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களை முன்னிறுத்தினார்கள். மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருத்துவ துறையில் இளைஞர்களை முன்னிறுத்தினார்கள். மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த இஸ்லாத்தின் அனைத்து துறைகளை புரட்டி பார்த்தால் அந்த துறையினுடைய முதல் பக்கமாக இளைஞர்கள் மாத்திரமே இருக்கிறார்கள்.
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள், நீங்கள் பாருங்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமனுக்கு அனுப்பினார்கள். அப்பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு இளையவர்கள். மதீனாவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். எதற்காக தெரியுமா? திருக்குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக, தொழுகையை எப்படி தொழுக வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதற்காக. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு மக்காவில் இருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றார்கள். காலப்போக்கில் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு எப்படி அழைக்கப்பட்டார்கள் தெரியுமா? மதீனாவின் வாலிபர். முசாப் ரலியல்லாஹு அவர்கள் மதீனத்து அன்சாரி சஹாபாக்களால் அவர்கள் அழைக்கப்பட்ட வார்த்தை இது. முசாப் மதீனாவினுடைய வாலிபர் என்று அழைக்கப்பட்டார். இன்றைக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒட்டுமொத்த இளைஞர்கள் இன்றைக்கு அவர்கள் இபாதத்தில் பொடும்போக்கு தன்மையாக அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் மொபைல் தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, நாளைக்கு மறுமையில் நான்கு கேள்வி கேட்டு அந்த நான்கு கேள்விக்கு பதில் சொல்லாத வரை ஒருத்தனுடைய ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. முதல் கேள்வி, அன் உம்ரிஹி ஃபீமா அப்னா வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா. உன் வாலிபத்தை நீ எப்படிப்பா கழிச்ச? ஏறத்தாழ நாளைக்கு மறுமையில் எல்லாரும் சொல்லக்கூடிய பதில் ஒன்று தான், என்னுடைய வாழ்க்கையில் அதிகமான மொபைலில் தான் கழிச்சேன். எல்லோரும் ஒப்புக்கொண்டாக வேண்டும். இன்றைக்கு மொபைல் எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாப்பான். தவாஃப்ல மொபைல், இபாதத்தில் பொடும்போக்கு தன்மை, இபாதத்தில் அலட்சியம், தவாஃப்ல மொபைல். காபாவுக்கு முன்னாடி இவங்க செல்ஃபி எடுக்கிறாங்களாம். செல்ஃபி எடுத்துட்டு ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுறாங்க. என்ன அப்டேட் பண்ணுறாங்க தெரியுமா? நானும் என் மனைவியும் காபாவுக்கு முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதற்கு என்ன கமெண்ட் பண்ணுறாங்க தெரியுமா? உன் மனைவி ரொம்ப அழகாக இருக்காங்க. நவுது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுசினா. நான் பார்த்ததை பதிவு செய்கின்றேன். இங்கே மனைவியோடு மக்காவில் தவாஃபில் இருக்கின்ற போட்டோவை இன்றைக்கு ஃபேஸ்புக்கில் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடிய நேரத்தில் மொபைல், தராவி தொழுகையினுடைய இபா இடையில் மொபைல். தராவி தொழுகை தொழுகை நடக்க நடக்கக்கூடிய நேரத்தில் எப்படின்னா இமாம் வந்து ஓதுவார். இன்னைக்கு பள்ளிகளில் சர்வ சாதாரணமாக நம்முடைய பள்ளிகளில் நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இமாம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுவார், ஓதுவார். இரண்டாவது அந்த முதல் ரக்காயத்தில் ருக்குவுக்கு போவார் தெரியுமா? அது வரைக்கும் மொபைல் நோண்டிட்டு வாட்ஸ்அப்பில் யாருக்கெல்லாம் பதிவு பதில் சொல்லணுமோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு ருக்குவுக்கு போகும்போது வேகமாக எழுஞ்சு எழுந்திரிச்சு அந்த கை கட்டக்கூடிய அவல நிலை இன்றைக்கு. அப்படின்னா இன்னைக்கு வாலிபர்களினுடைய இபாதத்தை வெகு தூரமாக ஆக்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்று சொன்னால் அது மொபைலாகத்தான் இருக்கின்றது.
ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவருடைய வாழ்க்கையை நீங்கள் கொஞ்சம் எடுத்து பாருங்கள். ஒட்டுமொத்த வாலிபத்தையும் இஸ்லாத்திற்காக அவர்கள் கழித்தார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய மதீனாவிற்கு வரக்கூடிய நேரத்தில், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வரக்கூடிய நேரத்தில் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களுக்கு வயது பதினொன்று. பனிரெண்டாவது வயது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு சாபித்தை அழைத்து சொன்னார்கள், நீங்க போய் யூத மொழியை நீங்கள் கற்று வாருங்கள். எத்தனை வயது? பனிரெண்டாவது வயதில் சொன்னாங்க, நீங்க போய் யூத மொழியை நீங்கள் கற்று வாருங்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள், ஃபமா மர்ரபி நிஸ்ஃபு ஷஹ்ரின், பாதி மாசம் கழியல, பதினைந்து நாட்கள் கழியல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த யூத மொழியை, சுரியானி மொழியை நான் கற்றுக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தேன். எப்போ ரசூலுல்லாஹ் என்னை கற்று சொன்னாங்களோ நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன கடிதம் வந்தாலும் என்னை படிக்க சொல்வார்கள், என்ன கடிதத்தை எழுத சொன்னாலும் என்னை எழுத சொல்வார்கள் என்று யார் சொல்றா? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தன்னுடைய பனிரெண்டாம் வயதை பதிவு செய்கின்றார்கள். பதிமூணாவது வயதில் பத்ருக்கு செல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயது குறைவின் காரணமாக வேண்டாம் என்று சொன்னார்கள். பதினாலு வயதில் உஹதுக்கு செல்கின்றார்கள். ஒரு ரிவாயத்தில் கலந்து கொண்டார்கள் என்று வருகிறது, இன்னொரு ரிவாயத்தில் உஹதிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. பதினைந்தாம் வயதில் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் ஹந்தக் யுத்தத்தில் முதல் ஆளாக கலந்து கொண்டார்கள். இருபத்தி ஒன்னாவது வயது ஒட்டுமொத்த வாலிபத்தையும் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் இந்த உம்மத்திற்காக அர்ப்பணித்தார்கள். இருபத்தி ஓராவது வயது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம். சிறிய வயதில் பெரிய பெரிய சஹாபாக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்தார்கள். என்ன பொறுப்பு தெரியுமா? திருக்குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பொறுப்பு. மாத்திரமல்ல, அதை அவர்கள் நிறைவும் செய்தார்கள். இப்படி சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தில் அவர்கள் அடையாளம் காட்டிய அந்த காலம் என்பது வாலிப காலம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகக்கூடிய நேரத்தில் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுக்கு வயசு பதிமூணு. ரைசுல் முஃபஸ்ஸிரீன் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு யார்ட்டையாச்சும் எங்கேயாச்சும் ஒரு ஹதீஸ் இருக்குன்னு சொன்னா நான் தேடி போவேன், பல மைல் தாண்டி போவேன், வீட்டை போய் கதவை தட்டுவேன், வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க, நான் வீட்டு வாசல்லையே நான் தூங்கிடுவேன். நான் கொண்டு போன போர்வை எடுத்து நான் மூடிக்கிட்டு வீட்டு வாசல்லையே தூங்கிடுவேன். எப்பொழுது அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வருகின்றாரோ அதுவரையில் நான் காத்திருந்து ஹதீத்தை நான் கேட்டு பதிவு செய்து வருவேன் என்று சொல்கின்றார் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவர்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அனுமதி கேட்குறாங்க. யார் ரசூலுல்லாஹ், எனக்கு கண்ணு தெரியாது, பள்ளிக்கு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, பாதைகள்லாம் கொஞ்சம் கரடு முரடாக இருக்குது, வீட்டில் தொழுகிறதுக்கு எனக்கு அனுமதி தாருங்க. ஃபஹல்லி ருஹ்சத்துன் அன் உஸல்லிய ஃபீ பைத்தி, என் வீட்டில் தொழுகிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு சத்தம் கேட்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக தந்திருக்கின்றான். கண் பார்வை இருக்கிறது, காலெல்லாம் கண்ட கண்ட இடத்திற்கு நடை போடுகிறது. பாங்கு சப்தம் கேட்டும் இன்றைக்கு ஒரு சாரார், மிக குறிப்பாக மிக முக்கியமாக இளைஞர்கள் கூட்டம் பள்ளி வளாகத்தில் தொழுகைக்கு வராமல் இன்றைக்கு மொபைலில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஹல் தஸ்மாஉன் நிதா, பாங்கு சப்தம் உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு பாங்கு சப்தம் கேட்குதா? அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு பாங்கு சப்தம் கேட்குது அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா அஜிது லக ருஹ்ஸா, உனக்கு ருஹ்சத் கிடையாது, உனக்கு சலுகை கிடையாது, நீ பள்ளிக்கு வந்து தொழுவு. கந்தறியாத சஹாபியையும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு வர சொன்னார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு இபாதத்து விஷயத்தில் பொடும்போக்குத்தன்மையினுடைய உச்சத்தில் இந்த சமூகத்தில் இளைஞர்கள் சமூகம் இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது, அதை மறைக்க முடியாது. என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? மிக முக்கியமாக இந்த சமூகத்தில் இளைஞர்களுக்கு தேவையானது அவர்கள் கல்வியை விட அதிகம் அதிகம் தேவை ஒழுக்கங்களும் அவர்களுடைய நல்ல குணநலமும் தான். அதிகம் அவர் அவர்களுக்கு நாம் மரணத்தை நாம் நினைவூட்ட வேண்டும், கடமைப்பட்டிருக்கின்றோம். சுஃபியானு தௌரி, இதை நான் என்னுடைய தலைப்பிற்கு பதிலாக சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சுஃபியானு தௌரி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு ஜனாசா அடக்கம் பண்ணாங்க. இந்த ஜனாசா அடக்கம் பண்ணக்கூடிய நேரத்தில் சுஃபியானு தௌரி ரஹ்மத்துல்லாஹ் பக்கத்தில் ஒரு ஆள் இருந்தார். மண்ணெல்லாம் போட்டு மூடியாச்சு. கேட்டாங்க, ஒரு இளைஞர்கிட்ட கேட்டாங்க, எப்பா அல்லாஹ் மாத்திரம் இந்த நபருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தால் அவன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டாங்க. சுஃபியானு தௌரி ரஹ்மத்துல்லாஹ் பக்கத்தில் இல்லை இளைஞர்கிட்ட கேட்டார், என்ன செய்வான்? அவர் சொன்னார், கபரை பார்த்துட்டாரு, கபரனுடைய அந்த இருளை பார்த்து விட்டார், மௌத்தை பார்த்து விட்டார், சக்கராத்தை பார்த்து விட்டார், எல்லாவற்றையும் பார்த்து விட்டார். இதற்கு மேலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டுனா இவன் உலகத்துக்கு வந்தா எந்த பாவத்தையும் செய்ய மாட்டான், முழுக்க முழுக்க அல்லாஹ் அல்லாஹ் என்றே தன்னுடைய வாழ்வை கழிப்பான் அப்படின்னு சொன்ன நேரத்தில் சுஃபியானு தௌரி ரஹ்மத்துல்லாஹ் ஒரே வார்த்தையில் பதிவு செய்தார்கள், அந்த வாய்ப்பு அவனுக்கு தப்பி போய் விட்டது, உனக்கு பாக்கி இருக்கிறது, அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொள் என்று சொன்னார்கள். இதைதான் நம்முடைய இளைஞர் சமூகத்திற்கு நாம் சொல்ல வேண்டும். வாஹிர் ஜவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.